நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய தீவிர விஸ்வாசி செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள் ஜெயிலில் இருந்து கடந்த செப்டம்பர் மாதம் தான் அவர் ஜாமீன் மூலியமா வெளியே வந்திருந்தாரு. இப்ப கூட அவர் ஜாமீன்ல தான் அவர் திமுகக்காக வெளியே சுத்திக்கிட்டு இருக்காரு. இப்படி இருக்க உனக்கு ஏன்டா இந்த வேலை அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் செந்தில் பாலாஜி அவரை பார்த்து திட்டுற மாதிரியான ஒரு சம்பவத்தை செந்தில் பாலாஜி அவர் செஞ்சிருக்காரு. இதன் காரணமா மீண்டும் அவர் கைதாகி உள்ள போக வேண்டிய நிலைமை தற்போது மீண்டும் செந்தில் பாலாஜி, அதுவும் ஜாமீன்ல வந்திருக்க செந்தில் பாலாஜி அவருக்கு ஏற்பட்டிருக்கு. அதாவது ஜாமீன்ல வந்த செந்தில் பாலாஜி அவருக்கு உடனடியா அடுத்த நாளே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மந்திரி பதவியை கொடுத்தாரு. குறிப்பா சொல்லணும்னா செந்தில் பாலாஜி வந்ததுக்கு அப்புறம் தான் தன்னுடைய மகன் அவருக்கு துணை முதல்வர் பதவி தருவேன் அப்படின்னு காத்திருந்து காத்திருந்து செந்தில் பாலாஜி ஜெயில இருந்து அவர் ஜாமீன்ல வந்ததுக்கு அப்புறமா தன்னுடைய மகன் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவியை ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருந்தாரு. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான நபராக திமுகவில் செந்தில் பாலாஜியை அவரை ஸ்டாலின் வச்சிருக்காரு. சோ அதை தொடர்ந்து தான் மந்திரி ஆன உடனே அவருடைய அதிகாரத்தை தவறா பயன்படுத்தி தன் மேல இருக்கிற வழக்குகள், அதுக்கு இருக்கிற முக்கியமான விசாரணைகள், ஐ விட்னஸ் இவங்க எல்லாத்தையுமே அழிக்கிற செயல்ல செந்தில் பாலாஜி கடந்த மூன்று நான்கு மாதங்களா அவர் மறைமுகமாக ஈடுபட்டிருந்திருக்காரு. அந்த வகையில இதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி அவருக்கு எதிராக சாட்சி சொன்ன பல பேரும் தற்போது அவர் அமைச்சர் அப்படிங்கிறதால அவருக்கு எதிராக சாட்சி சொல்ல நிறைய பேர் பயந்துருக்காங்க. முக்கியமான ஐ விட்னஸ் எல்லாமே தற்போது அவர் மீண்டும் வெளியே ஜாமீன்ல வந்து மந்திரி ஆனதுக்கு அப்புறமா கலைக்கப்பட்டிருக்கு. சோ இதனால கடுமையா கோபம் அடைஞ்சிருக்க அரசு வழக்கறிஞர்கள் அவங்க நீதிபதி கிட்ட முறையிட்டிருக்காங்க. செந்தில் பாலாஜி ஒரு மந்திரி அப்படிங்கறதால அவருக்கு எதிராக சாட்சி சொல்ல சாதாரண மக்கள், அதே போல அரசு ஊழியர்கள் எல்லாருமே பயப்படுறாங்க. அந்த அளவுக்கு தற்போது ஜாமீன்ல வெளியே போன செந்தில் பாலாஜி அவருடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு ஆதாரத்தோட அரசு வழக்கறிஞர்கள் உச்சநீதிமன்றத்துல சரியான ஆதாரத்தோட இந்த வழக்கையும் செந்தில் பாலாஜி அவர் மேல பதிவு பண்ணியிருக்காங்க. சோ இதை விசாரிச்சு பார்த்த நீதிபதிகள் செந்தில் பாலாஜி தொடர்ந்து நீங்க அமைச்சர் பதவியில இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய ஜாமீன் ரத்து செய்யப்படும். ஜாமீன் ரத்து செய்யப்பட்டுச்சுன்னா உடனடியாக நீங்க மீண்டும் கைது செய்யப்படுவீங்க. அதனால உடனடியாக உங்களுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணுங்க. ராஜினாமா பண்ணலைன்னா நீங்க மீண்டும் கைது செய்யப்படுவீங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் இந்த எச்சரிக்கையை செந்தில் பாலாஜி அவருக்கு தற்போது கொடுத்து வர மார்ச் நான்காம் தேதிக்கு உள்ள தன்னுடைய அமைச்சர் பதவியை அவர் ராஜினாமா பண்ணலைன்னா அவருடைய ஜாமீன் ரத்து செய்யப்படும். ரத்து செய்யப்பட்டா மீண்டும் சிறைக்கு செல்ல வேண்டிய நிலைமை செந்தில் பாலாஜி அவருக்கு ஏற்படும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. ஸோ இதன் காரணமா அவசர அவசரமா செந்தில் பாலாஜி மீண்டும் அவர் கைதாகி உள்ள போயிடக்கூடாது அப்படின்னு அவரை மந்திரி பதவியில இருந்து நீக்கிட்டு அவருக்கு பதிலாக வேற மந்திரியை நியமிக்கிற அவசர வேலையில தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில வெளியே வந்த செந்தில் பாலாஜி கம்னு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இல்லாம அவருக்கு எதிரான சாட்சிகளை கலைக்க முயற்சி பண்ணியிருக்காரு. அதனாலதான் அவருக்கு இந்த நிலைமை அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் பேசிக்கிட்டு வராங்க. இதை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.